Chlamydia இது வந்து கிளமிடியா ட்ரொக்கமேட்டிஸ் அப்படிங்கிற கிருமியினால பரவுறது. Sexually transmitted disease. Sex வைக்கிறதுனால யாருக்காவது இந்த கிளமிடியா இருந்தால் அதனால வந்து நமக்கு ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதோட அறிகுறி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூரின் போகிறப்போ நமக்கு வந்து ஒரு பேர்னிங் வர்றது, அந்த யூரினரி ட்ராக்ல பெனைல் யுரேத்ராலேயோ இல்லை ஃபீமேலுக்கு வந்து யுரேத்ராலேயோ வந்து ஒரு பேர்னிங் சென்சேஷன் இருக்கும், இல்லை பெயின் இருக்கலாம். இது வந்து ஸ்க்ரீன் பண்ணுறது எப்போ அப்படின்னா, நம்ம வந்து எக்ஸ்போஸ் ஆயிட்டோம் அப்படின்னா ஒரு 24 ஹவர்ஸ்க்கு மேலே நம்ம எப்போ வேணாலும் இது வந்து நம்ம ஸ்க்ரீன் பண்ணிக்கலாம். இதுக்கான ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது வெறும் ஆன்டிபாக்டீரியல் தெரப்பி தான். இந்த மாதிரி எக்ஸ்போஸ் ஆகும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ப்ரொஃபஷனலாக ஒரு டாக்டரை தவறு தெரியாமல் நடந்திருந்தாலும் பரவாயில்லை, நம்ம இம்மீடியட்டாக கான்டாக்ட் பண்ணி என்ன நடந்ததோ ஹிஸ்ட்ரி சொல்லி அதுக்கான இன்வெஸ்டிகேஷன் ஸ்க்ரீனிங் எல்லாம் முடிச்சுட்டு அதில் பாசிட்டிவாக இருந்ததுன்னா அதை ட்ரீட் பண்ணிட்டு ஃபியூச்சர் என்ன அப்படிங்கிறத வந்து எப்படி வந்து நம்ம ப்ரொசீட் பண்ணுறதுங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.